எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம பார்க்குற இந்த தோட்டம் பார்த்தீங்கன்னா, நம்ம பொள்ளாச்சி ஏரியாவில், அதுவும் பொள்ளாச்சி கோவில் பாளையம் சூலக்கல் மாரியம்மன் கோயில் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு அருமையான மூணு ஏக்கர் ஐம்பது சென்ட் தென்னந்தோப்பு சேலுக்கு பார்க்குறோம். இந்த தோட்டம் கரெக்டாக பொள்ளாச்சியிலேருந்து நீங்கள் கோயம்புத்தூர் வரும்போது கரெக்டாக கோவில் பாளையம், கோவில் பாளையத்துக்கு மேற்கு சைடு வந்தீங்கன்னா சூலக்கல் மாரியம்மன் கோவில், அது நல்லா ஃபேமஸான ஊர் இது. அந்த ஏரியாவில் இந்த தோட்டம் அமைஞ்சிருக்கு. நீங்கள் பார்க்குற இந்த ரோடு பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து கவர்மெண்ட் ரோடு, நல்ல பெரிய ரோடு. நம்ம தோட்டத்துலேருந்து ஒரு நூறு அடி நீங்கள் தள்ளி போனீங்கன்னா ஊர், பெரிய ஊர் அது, ஊரடி பூமியாக நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. இடையில ஒரு தோட்டம் மட்டும் தான் குறுக்கு இருக்குது. அடுத்து நம்ம ப்ராப்பர்ட்டி வந்துடும். ரோடும் பாருங்க, நல்லா பெரிய ரோடு. லாஸ்ட்டில் பாருங்க, நல்லா பெரிய பெரிய ஃபார்ம் ஹவுஸாக பக்கத்துலேயே கட்டி இங்கேயும் குடியிருக்காங்க. ஏரியா நீட்டான ஏரியா. மெயினாக ஊரடி கேட ஊருக்கு பக்கத்துலேயே இருக்கிறனால ஒரு நம்ம ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பிளான் பண்ணுறதுனாலும் நல்ல ஒரு அருமையான தோட்டம் இது. பூமியும் வாஸ்துக்கு பக்காவாக அமைஞ்சிருக்கு. நல்லா கன்னி மூலை நல்லா ஹைட்டாகவும் ஜலமும் லைட்டாக இறங்கியும் வாஸ்துக்கு சூப்பராக அமைஞ்சிருக்கு. தண்ணி சோர்ஸ்க்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தனி கிணறு வந்துடுது, ஒரு தனி போர்வெல், இபியும் five H P free service வந்துடுது. பூமியும் பார்த்தீங்கன்னா நல்ல செம்மண் பூமி. எந்த விவசாயம் பண்ணாலும் ரொம்பவே அருமையாக இருக்கும். உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மாமரம், உள்ளே வந்து ரெண்டு மூணு மாமரம் இருக்குது. இது என்ட்ரன்ஸில் ஒரு நல்ல மாமரம், நல்ல காப்பில் இருக்குது. இந்த கிணறு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தனி கிணறு. இந்த வெயில் காலத்துலையும் பாருங்கள் எந்த அளவுக்கு தண்ணி இருக்குது அப்படின்னு பாருங்கள். தண்ணி உங்களுக்கு ஊற்றும் நல்லா ஊற்று இருக்கக்கூடிய கிணறு. தண்ணிக்கு இந்த ஏரியா மெயினாக பார்த்தீங்கன்னா தண்ணி குறையே இருக்காது. நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியா. போர்வெல்லும் பார்த்தீங்கன்னா நல்லா தண்ணி இருக்குது. நீங்கள் கிணறே இல்லாட்டியும் அந்த ஒரு போர் கிட்டத்தட்ட பத்து ஏக்கரை பாய்க்கலாம். அந்த போரில் இருக்கிற தண்ணியும் நல்ல தண்ணி இருக்குது. மெயினாக பார்த்தீங்கன்னா அந்த மூன்றரை ஏக்கரில் நூறு நூறு பெரிய தென்னை மரங்கள் உள்ள இருக்குது. பேலன்ஸ் எல்லாமே எடப்புல்லாக போட்டாங்க. ஆல்ரெடி ஓனர் வெளியூர் இருக்கிறனால பராமரிப்பு இல்லாதனால தண்ணி பாய்க்கிறக்கோ எதுக்குமே ஆள் கிடையாது. இப்போ எடுத்து பாய்ச்சி டெவலப் பண்ணி வச்சுருக்காங்க. பெரிய தென்னை மரங்கள் அப்படின்னா ஒரு இருபது வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய மரங்கள். இப்போ எடப்புள்ள எல்லாம் போடுறதுனால உங்களுக்கு நல்லா நீட்டாக பராமரிப்பு பண்ணி நல்லா வச்சுருக்காங்க. மெயினாக பூமி வந்து வாஸ்துக்கும் நல்லா இருக்கும், பூமி நல்லா ஸ்கொயராகவும் அமைஞ்சிருக்கும். ஒரு தனிப்பட்ட முறையில் நம்மளுக்கு வந்து ஊரடி காடாக வேணும், தனி கிணறு, தனி சர்வீஸு, ரோடும் பார்த்தீங்கன்னா பொது ரோடு இல்லாமல் ஒரு பஞ்சாயத்து ரோடு, கவர்மெண்ட் ரோடு அந்த மாதிரி எதிர்பார்க்குறவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக சூட்டபுளாக இருக்கும். மெயினாக நம்ம பொள்ளாச்சி டு கோயம்புத்தூர் மெயின் ரோட்டுக்கும் பக்கத்தில் இருக்குது. நீங்கள் கோயம்புத்தூர்லேருந்து வர மாதிரி இருந்தாலும் சரி, நீ பொள்ளாச்சிலேருந்து வர வர மாதிரி இருந்தாலும் சரி, ட்ராவலிங் டைம் வந்து ஈஸியாக இருக்கும். ஊரடிக்காடு அப்படின்றதுனால நம்ம அழகாக ஒரு கன்னி மூலம் ஒரு பெரிய வீடாக கட்டி இங்கேயே நம்ம ஸ்டே பண்ணுறதுக்கும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இல்லை வீக்கெண்டை மட்டும் வரனாலும் ரொம்பவே அருமையாக இருக்கும். இந்த தோட்டத்தோட ரேட் பார்த்தீங்கன்னா ஏக்கர் வந்து எழுபத்தி அஞ்சு லட்சம் ரூபா கேட்குறாங்க. இந்த ஏரியா நல்லாவே எல்லாத்துக்கும் தெரியும். ஏக்கர் வந்து எழுபத்தஞ்சு எண்பதுக்கு மேலே தான் போயிட்டுருக்கு. அந்த மாதிரி ஏரியாவில் ஏக்கர் இவங்க சொல்லும் விலை எழுபத்தஞ்சு லட்சம் ரூபா கேட்குறாங்க. நீங்கள் தோட்டத்தை விசிட் பண்ணுங்கள். தோட்ட ஏரியா பிடிச்சிருந்தா இதிலிருந்தும் முடிஞ்ச அளவுக்கு இன்னும் எவ்வளோ அனுசரித்து பேசி தர முடியுமோ பேசி கொடுத்துடலாம். மேலும் இந்த தோட்டத்தோட டீட்டெயில்ஸ் ஏதாவது தேவைப்பட்டாலோ இல்லை இந்த தோட்டத்தை நீங்கள் விசிட் பண்ணுற மாதிரி இருந்தாலோ நம்ம ஸ்க்ரீனில் கொடுக்குற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி உங்களோட தோட்டம், வீடு, ப்ராப்பர்ட்டிஸ் ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் நம்ம சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.